Hi எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது U K Explore Bites with me வா கிருஷ்ணா. இப்போ நம்ம சென்னையில இருக்க ஏர்போர்ட்ல தான் இருக்கோம். நம்ம இப்போ சண்டிகர் டிராவல் பண்ண போறோம். அண்ட் இப்போ வந்து நமக்கு flight around eleven o'clock flight இருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து சீக்கிரமா கிளம்பிட்டு இருக்கோம். ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் போகலாம்னு சொல்லி நம்ம இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து மெட்ரோல வந்து ரீச் ஆயிட்டோம். இப்போ நம்ம ஏர்போர்ட்குள்ள போக போறோம். ஸோ கம்ப்ளீட்டான ஒரு ஃப்ளைட் ஜேர்னி எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க என் கூட டிஜிட்டலா டிராவல் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சென்னை டு சண்டிகர் நம்ம ஃபிளைட்ல போக போறதே இல்லையே, நம்ம எதுக்கு இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபிளைட்ல டிராவல் பண்றவங்களுக்கு என்னென்ன முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஐடி ப்ரூஃப் வெரிஃபிகேஷனுக்கு டிக்கெட்ல கொடுக்குற அந்த நேமும் உங்ககிட்ட இருக்க அந்த ப்ரூஃப்ல இருக்க நேமும் சிமிலரா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. இந்தியாக்குள்ள டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஆதார் கார்டு மட்டும் போதும். வெளியூர்லாம் நீங்க போற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு பாஸ்போர்ட் வேணும். எல்லாத்துக்கும் முன்னாடி டைமுக்கு போயிடுங்க. டூ ஹவர்ஸ் முன்னாடியே போயிடுங்க. உங்ககிட்ட ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் இருக்கு, செக் இன் லக்கேஜ் ஒண்ணுமே கிடையாதுன்னா நீங்க வெப் செக் இன் பண்ணிக்கலாம். வெப் செக் இன் பண்ணிட்டு டைரக்டா உள்ள போயிடலாம். இல்லனா நீங்க இங்க வந்து செக் இன் பண்ணணும். உங்க ஏர்லைன்ஸ் பேஸ் பண்ணி லக்கேஜோட வெயிட்டும் மாறும். மோஸ்டா டொமஸ்டிக்கு fifteen to twenty K Gs allow பண்றாங்க. உங்க பேக்ல ஃபிளேமபிள் ஆப்ஜெக்ட், லிக்விட்ஸ் இதெல்லாம் இல்லாம பாத்துக்கோங்க. உங்க லக்கேஜ்ல பவர் பேங்க், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாம் வைக்க கூடாது. லைட்டர், மேட்ச் பாக்ஸ் இதெல்லாம் எங்கேயுமே வைக்க கூடாது. Even hand luggage or check in luggage ரெண்டுலயுமே நீங்க வைக்க கூடாது. சப்போஸ் உங்களுக்கு விண்டோ சீட் எல்லாம் வேணும்னா அவைலபிலிட்டி இருக்கான்னு இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இங்க உங்க போன் நம்பர் கேட்பாங்க, கரெக்டான போன் நம்பர் கொடுத்துருங்க. உங்க லக்கேஜ்ல ஏதாச்சும் இஷ்யூனா கால் பண்ணுவாங்க. லக்கேஜ் போட்டாச்சு. இப்ப ஹேண்ட் லக்கேஜ் எல்லாம் செக் பண்ணிட்டு நம்மளையும் செக் பண்ணிடுவாங்க. செக்யூரிட்டி செக் தான் பண்ண போறோம். செக் இன் பண்ணவங்க டைரக்டா செக்யூரிட்டி செக்கு வந்துடலாம். இங்க நம்ம கேரி ஆன்ல இருக்க லேப்டாப்ஸ், கேஜெட்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ண போறோம். இங்க ஒரு ட்ரே இருக்கும். அந்த ட்ரேல உங்க எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாமே வச்சுட்டு இன்னொரு ட்ரேல உங்க பேக் எல்லாம் வச்சிருங்க. மொபைல் போனும் அதுல வச்சிடணும். உங்க பேக்ல எந்த இஷ்யூஸும் இல்லைன்னா நேரா உங்க கிட்ட வந்துடும். இல்லைன்னா லெஃப்ட் சைடு போயிடும். பாருங்க, நேரா வந்துருச்சு. அந்த சைடு ஒரு ஓப்பன் இருக்கும். அந்த சைடு போச்சுன்னா ஏதாச்சும் இஷ்யூ இருக்கும். அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு ஆர்கனைசர் வாங்கிக்கோங்க. சோ that நீங்க அந்த ஆர்கனைசர் மட்டும் எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையுமே எடுத்து வைக்க வேண்டியது இல்ல. ஏன்னா ரெண்டு மூணு பவர் பேங்க்லாம் இருக்கும்போது அதெல்லாம் எடுத்து வச்சீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி அரேஞ்ச் பண்ண கஷ்டமா இருக்கும்ல. அவ்வளவுதான், உங்க கேட்டுக்கு போக வேண்டியதுதான். அதோட முக்கியமான விஷயம், செக்யூரிட்டி செக் அப்போ வாட்டர் ஃபில் பண்ணி வைக்காதீங்க. செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு வந்த பிறகு நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு சில ஏர்லைன்ஸ் போகணும்னா நம்ம பஸ்ல தான் கூட்டிட்டு போவாங்க. நீங்க வெயிட்டிங் ஏரியா போயிட்டீங்கன்னா அங்க இருந்து உங்களை பஸ் வச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. எங்க போறோம்னு சொல்லாம உங்களை கூட்டு போயிட்டா நம்ம சண்டிகர் தான் போறோம். சென்னையில இருந்து சண்டிகர் போறோம். அண்ட் அங்க ஒரு அபிஷியல் ஒர்க் இருக்கு. சோ அதெல்லாத்தையும் முடிச்சிட்டு அண்ட் அங்க இருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லாம் நம்ம ஜாலியா விசிட் பண்ண போறோம். இது ஒரு ஷார்ட் ட்ரிப் தான், பட் நம்மளால எவ்வளவு கவர் பண்ண முடியுமோன்னு பாக்கலாம். இந்த பிளைட்ல தான் நம்ம டிராவல் பண்ண போறோம்.
இங்க உங்களுக்கு ஒரு ப்ரௌச்சர் இருக்கும். இதுக்குள்ள சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க. எனிவே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு லாங்குவேஜ் இஷ்யூலாம் இருந்துச்சுன்னா நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேருக்குலாம் ஹேர் சிக்னஸ் வரும், வாமிட் வரும். ஸோ அப்போ இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
कुर्सी की पेटी बांधे रखें। कैबिन में हवा का दबाव कम होने पर ऑक्सीजन मास्क आपकी कुर्सी के ऊपर लगे पैनल से अपने आप नीचे आ जाएंगे। आप अपनी कुर्सी पर बैठे रहें और ऑक्सीजन का प्रवाह शुरू करने के लिए ऐसे अपनी ओर खींचें और ना।
நீங்க எத்தனை வாட்டி டிராவல் பண்ணாலும் மறக்காம இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபிளைட் புக் பண்ணும்போதே உங்களுக்கு தேவைன்ற ஸ்நாக்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கலாம். நமக்கு அபிஷியலா போறனால நமக்கு அவங்களே ஆர்டர் பண்ணிட்டாங்க. நமக்கு ஒரு welcome kit and sandwich எல்லாமே கொடுத்திருந்தாங்க. இந்த welcome கிட்ல குக்கி, சால்டட் ஆல்மண்ட், அதுக்கப்புறமா ஜூஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. சிக்கன் குக்கும்பர் சாண்ட்விச் கொடுத்திருந்தாங்க. டிராவல் பண்ணும்போது கன்வீனியன்டா இருக்க மாதிரி இவங்க கொடுத்திருப்பாங்க. ஃபுட்டு ரொம்ப ஸ்பைசியாலாம் இருக்காது. சிக்கன் பாத்தீங்கன்னா பேக்டு சிக்கன் யூஸ் பண்ணிருப்பாங்க. டிராவல் அப்போ இந்த மாதிரி சட்டிலான ஃபுட் நீங்க இன்டேக் பண்ணும்போது ரொம்பவே பீஸ்ஃபுல்லா நீங்க டிராவல் பண்ணலாம். தேவையில்லாத ப்ராப்ளம்லாம் அப்பப்போ வராம இருக்கும். இந்த சிக்கன் குக்கும்பர் சாண்ட்விச் பொறுத்த வரைக்கும் நல்லாவே பேக் பண்ண சிக்கன் அண்ட் நிறைய குக்கும்பர் வச்சிருந்தாங்க. லைட்டா மயனஸ் மாதிரி ஒரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கிரீமியா இல்ல. டிக்கெட் புக் பண்ணும்போது ஆர்டர் பண்ண மறந்துட்டீங்கனாலும் ப்ராப்ளமே கிடையாது. ஃபிளைட்லயுமே நீங்க வாங்கிக்கலாம். டீ, காஃபி இல்லைன்னா மேகி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். இந்த சால்டட் ஆல்மண்ட் ரொம்பவே ஃபிளேவர்ஃபுல்லா இருந்துச்சு. லைட்டா ரோஸ்ட் பண்ணி அண்ட் சால்ட்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சென்னை டு சண்டிகர் மூணு மணி நேரத்துல நம்ம சேர்ந்துருவோம். ஆனா இங்க ஃபிளைங் டைம் பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் தான். இந்த கொஞ்ச நேரத்துக்கு இவ்வளோ சாப்பிடணுமான்னு யோசிக்க வேணாம். ஏன்னா இதுதான் நம்மளோட பிரேக்ஃபாஸ்டே. ஜாலியா சாப்பிட்டு செம்மையா டிராவல் பண்ணுவோம். இது கூடவே ஒரு ஃப்ரூட் அண்ட் நட் குக்கீஸும் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் பெரிய சைஸா இருந்துச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது. குக்கீஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சு ஒரு போமோகிரானேட் ஜூஸோட எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் நாங்க ஃபினிஷ் பண்ணிட்டோம். சாப்பிட்றதுக்குலாம் ரீசன் சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஃபிளைட்ல டிராவல் பண்ணும்போது கேபின் ப்ரெஷர் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அப்படி டிஃப்ரெண்ட் ஆச்சுன்னா காதெல்லாம் அடைச்சிக்கும். டேக் ஆஃப் போது ஏதாச்சும் சூ பண்ணிட்டே இருங்க. சாக்லேட்லாம் சாப்பிட்டு சூ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காது அடைச்சிக்காது. சூ பண்ணி ஸ்வாலோ பண்ணிட்டே இருந்தோம்னா அடைச்ச காதுமே ரிலீஸ் ஆயிடும். சில பேருக்குலாம் காது அடைச்சுக்கிச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட அது ரெக்கவர் ஆகுறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதுலயும் சில பேருக்கு தலையும் வலிக்கும். ஸோ கேர்ஃபுல்லா இருங்க. ஃபிளைட்ல டிராவல் போகும்போது அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது, ஜாலியா இருக்கும். ஒரு சில பேருக்குலாம் பட்டர்ஃப்ளை கூட வயிற்றுல பறக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம இப்ப லேண்ட் ஆக போறோம். நம்ம வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னோட மோட்டிவேஷன். அப்பதான் நம்ம சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோ நிறைய பண்ண முடியும். சோ மறக்காம என்ன சப்போர்ட் பண்ணுங்க.
சண்டிகர் ஒரு டிஃபென்சிவ் ஏர்போர்ட், அதனால ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. நீங்க லேண்ட் ஆகும்போது ஏர்ஃபோர்ஸோட ஃபிளைட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாமே பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அது நம்ம ஃபிளைட் மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம சண்டிகர் ரீச் ஆயிட்டோம். சண்டிகர் ரொம்பவே கிளீனஸ்ட் சிட்டின்னு சொல்றாங்க. சோ அடுத்து நம்ம இங்க இருக்க ஏரியாஸை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அப்கமிங் வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். சண்டிகர் ஒரு யூனியன் டெரிட்டரி. அது மட்டும் இல்ல, ரெண்டு ஸ்டேட்டோட கேபிட்டலும் இதுதான். அது எந்த ஸ்டேட்னு நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுதான் உங்களோட ஹோம்ஒர்க். யாரு கரெக்டான ஆன்சர் சொல்றான்னு பாக்கலாம். அது மட்டும் இல்ல, சண்டிகரோட ஆர்கிடெக்சர் எப்படி இருக்க போகுதுன்னா, கம்ப்ளீட்டா ஒரு ஹியூமன் பாடி எப்படி இருக்கும், தலை, கை, காலு, ஹார்ட் எவ்வளவு முக்கியம், லங்ஸ் எவ்வளவு முக்கியம், அந்த மாதிரியான ஆர்கிடெக்சர் தான் இவங்க அவங்க சிட்டிக்குமே கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் உண்மையா பொய்யா இதெல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸ் தெரிஞ்சுக்கலாம். நீங்க பிளைட்ல இருந்து இறங்கும் போதே உங்களுக்கு எந்த பெல்ட்ல உங்களோட லக்கேஜஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிடுவாங்க. சோ அதை கவனமா கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு பெல்ட் நம்பர் த்ரீல என்னோட லக்கேஜ் எல்லாம் வந்திருக்கு. நான் அதை எடுக்க தான் போயிட்டு இருக்கேன். நீங்க டிராவல் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்க லக்கேஜ்ல ஒரு மார்க் இருக்க மாதிரி, எக்ஸாம்பிள் ஒரு டேக் ஆட் பண்ற மாதிரி, இல்லைன்னா ஒரு சின்ன சாட்டன் ரிப்பனாச்சும் உங்களோட லக்கேஜ்ல கட்டி வைக்கிறது மூலமா உங்க லக்கேஜ் டூப்ளிகேட்டா இருந்தாலுமே கரெக்டா உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். லக்கேஜ் எடுத்தாச்சு, நம்மளோட வண்டியில ஏறி உக்காந்தாச்சு. இந்த வீடியோவை நான் இங்கே எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோல சண்டிகரோட லைஃப் ஸ்டைல் அண்ட் அவங்களோட ஃபுட் எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம். ஸோ மறக்காம அடுத்த வீடியோவை பாருங்க. ஃபிளைட் ஜேர்னில தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான எல்லா விஷயத்தையும் நான் இந்த வீடியோல கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நம்ம பின் பண்ணி வைப்போம். பாக்குறவங்க நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, அப்பதான் லைக் மைண்டட் பீப்புளுக்கு எல்லாருக்குமே ரீச் ஆகும். Life is all about exploring different things. நிறைய திங்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய்.